டி என்றால் திமுக, டி என்றால் டிவிகே, இதில் யாருக்கு போறீங்க டிக்கெட் கொடுங்கன்னு அங்கே கேட்குறவர்களை நீங்கள் அதிமுகவில் சேர்க்க சொல்லி ஒரு கூட்டம் இவர்களை சேருங்கள்னு சொல்லுதே, இது எவ்வளோ தப்பு.
டிவிக்கு
அப்போ எடப்பாடியார் எடுத்த முடிவு எவ்வளோ சரிங்கிறது இந்த நீங்கள் கேட்ட இந்த கேள்வியில் தெரியுதா? bjp பயப்படுகிற நிலை ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது திமுகவுக்கு தான். அதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். திமுகவை ஆட்சி கட்டிலில் ஏற்றிய கம்யூனிஸ்ட் அருகில் இல்லை, விசிகா இல்லை, காங்கிரஸ் இல்லை, திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள் இல்லை. ஆனால் திமுக யாரை எதிர்ப்பதாக சொல்லியதோ அவர்களை வைத்து மேடையில் விழா கொண்டாடப்படுகிறது. அப்போ இதுதான் அழுத்தம். ஆனால் ஒரு வாக்குச்சாவடிக்குள்ளே போய் சொல்கிறதோ இல்லை திமுக காரர்கள் இருக்கின்ற தெருவில் மேடையிட்டு திமுக ஒரு தீய சக்தின்னு சொன்னாலோ அப்போதுதான் திமுகவை எதிர்த்ததாக அர்த்தம். பவுன்சர்களின் பாதுகாப்பிலிருந்து என்ன வேணாலும் யார் வேணாலும் சொல்லிட்டு போகலாம்ல. 60 கேட்டதா சொல்கிறாங்க, 70 கேட்டதா சொல்கிறாங்க அப்படிங்கிறது.
இல்ல ஒரு படி மேல கொடுக்கிற இடத்துல திரு edappadi palanisamy கிடையாது, எடுக்கிற இடத்துல bjp இருக்காங்க அப்படின்றாங்க.
அது இதற்கெல்லாம் நீங்கள் வந்து தேர்தலில் bjpக்கு வழங்கப்படுகிற இடங்களின் எண்ணிக்கையை பொறுத்து நீங்கள் இந்த இப்படி பேசப்படுகிற செய்திகள் இதெல்லாம் எத்தனை கற்பனையானது அப்படிங்கிறத மிக தெளிவாக புரிஞ்சு.
என்ன
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு அதிவீர ராமபாண்டியன் நிகழ்வு இணைகிறார். சார் வணக்கம். சார், bjp உடைய முக்கிய தலைவர்களில் ஒருவரான piyush goyal அவர்கள் சந்தித்திருக்கிறார் அதிமுகவின் பொதுச் செயலாளர் திரு edappadi palanisamy அவர்களை.
வணக்கம்.
பல செய்திகள் அதை தொடர்ந்து வெளியே பேசப்பட்டு வருகின்றன. அதுல பிரதானமான சில செய்தியாக பார்க்கப்படுவது 40லிருந்து 50 தொகுதிகளை கேட்டார்கள், கொடுக்க மறுத்து விட்டார் திரு edappadi palanisamy அவர்கள். இன்னொரு தரப்புல அதிமுக தற்போது கையில் வைத்திருக்கக்கூடிய தொகுதிகளில் எங்களுக்கு 40 நீங்க கொடுத்தே ஆகணும், எங்க இலக்கு 20 அப்படின்னு சொன்னதாகவும் அதையும் அவர் மறுத்து விட்டார். இன்னொரு தரப்புல நாங்கள் 50 கேட்டிருக்கோம், அவங்க கொடுக்க சம்மதிச்சிருக்காங்க, கொடுக்காம இருப்பாங்களா அவங்க, நாங்கள் டெல்லி மேலிடம் போயிட்டு வந்து அதை உறுதிப்படுத்துவோம் அப்படின்ற செய்தி. ஒவ்வொரு வகையான செய்தி, இதுல எது உண்மை, என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது எல்லாமே வந்து யூகங்களின் அடிப்படையில் வர செய்திகள் தான். அதாவது இந்த சீட்டு பகிர்வை பொறுத்த வரைக்கும் எதிர்க்கட்சி தலைவர் மிக தெளிவாகவே ஒரு முடிவை எடுப்பார். இது இப்போ மட்டும் இல்லை, நீங்கள் 2019 நாடாளுமன்ற தேர்தலோடு 22 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் வந்தது சட்டமன்ற தொகுதிகளுக்கு.
இடைத்தேர்தல். ம்
அதில் கூட மிக தெளிவாக அதில் அதிமுகவே அனைத்து தொகுதிகளிலும் நிற்கும் என்கின்ற அடிப்படையில் ஒரு முடிவை எடுத்து அதை அவங்களும் ஏற்றுக்கொண்டு போகக்கூடிய ஒரு நிலைக்கு ஒரு கூட்டணியை மிக தெளிவாக கட்டமைத்தார்.
ம் ம் சரி.
அதே போல் இப்போதைக்கும் கோரிக்கைகள் அதிகமாக இருக்கும். எந்த கட்சியுமே வந்து எங்களுக்கு இவ்வளவு இடங்கள் போதும் என்று குறைத்து கொள்வதில்லை
இல்ல மன்னிக்கணும், அது கோரிக்கைன்னு சொல்ல அழுத்தம்னு பார்க்கப்படுது. அழுத்தம் கொடுக்குறாங்க, முறுக்குறாங்க கையா, அப்படி பண்றாங்கன்றலாம் சொல்றாங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, அது எல்லாமே வந்து ஒருத்தர் கட்டி விட வேண்டியதானே.
ம்
இப்போ அழுத்தம் கொடுக்கிறார்கள், சரி, அப்படி முடிச்சிட்டு தலைமை அதிமுகன்னு சொல்லும்போது அழுத்தம் கொடுத்தார்கள்னு சொல்லுங்கிற அந்த வார்த்தையோட வேல்யூ இருக்கான்னு பாருங்க.
ம் சரி. ம்
கூட்டணி தலைமை அதிமுகவுடன் இத்தனை சீட்டுகள் கோரியிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள்.
ம் ம்
அழுத்தம் கொடுத்தார்கள்னு சொல்றதும் கோரியிருக்கிறார்கள் என்பதும் யதார்த்தமாக நடந்தது. ஒரு கூட்டணி கட்சி, கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற அதிமுகவிடம் எங்களுக்கு இந்தந்த இடங்களில் பாசிபிலிட்டிஸ் இருக்கும், வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு இது எல்லா கட்சிகளும் அவர்கள் விரும்புகிற தொகுதிகள், அதாவது கேட்கிற தொகுதிகள் வேறு இருந்தாலும் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் இந்த இந்த இது இல்லை என்றால் அது, இது இல்லை என்றால் அது, அது எங்களுக்கு வெற்றி வாய்ப்புக்கு நாங்களும் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கோங்க, அங்கே கிடைக்குமா, இந்த தொகுதி கிடைக்குமான்னு கொடுக்கறது வந்து யதார்த்தமான விஷயம்.
ம் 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 இந்தந்த தொகுதிகள்ல. ஆமா.
அதை வந்து நீங்கள் வந்து அவர்கள் சஜஷனில் எங்களுக்கு ஒரு தொகுதிக்கு 3 ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதை 3 மடங்கு நீங்கள் 3 மடங்காக ஆக்கி அப்படி 60 கேட்டதா சொல்கிறாங்க, 70 கேட்டதா சொல்கிறாங்க அப்படிங்கிறது.
ஓ, அதுதானா அது? இல்ல இல்ல, ஒரு படி மேல கொடுக்கிற இடத்துல திரு edappadi palanisamy கிடையாது, எடுக்கிற இடத்துல bjp இருக்காங்க அப்படின்றாங்க.
அது இதற்கெல்லாம் நீங்கள் வந்து தேர்தலில் bjpக்கு வழங்கப்படுகிற இடங்களின் எண்ணிக்கையை பொறுத்து நீங்கள் இந்த வியூகங்கள், இந்த இப்படி பேசப்படுகிற செய்திகள் இதெல்லாம் எத்தனை கற்பனையானது அப்படிங்கிறத மிக தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க.
இல்ல என்ன சார் நோக்கம் அது? எடுக்கிற இடத்துல bjpன்றது என்ன நோக்கம்?
இல்லை, இது வந்து தெளிவாகவே வந்து அதிமுக சற்று பலகீனமாக இருக்கிறதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒற்றை எண்ணத்தை தவிர இதில் எந்த உண்மையும் ஏதும் கிடையாது.
ம்
அதிமுக இவர்கள் நினைப்பது போல இல்லை. அதிமுக மிக தெளிவாக தீர்க்கமாக கூட்டணி பேச்சுவார்த்தை மட்டுமல்ல, அரசியல் நடவடிக்கை ஒவ்வொன்றிலும் மக்கள் நலன், அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கான வெற்றி வியூகங்கள் என மிக தெளிவாக நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம் ம்
இது போன்று bjpக்காரர்களுக்கு பயப்படுகிற நிலை ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது திமுகவுக்கு தான்.
ம்
அதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். கருணாநிதி அவர்கள் பிறந்த 100வது பிறந்த நாளுக்கு நாணயம் கூட அவர்கள் கையில் வாங்கினால்தான் கருணாநிதி பெருமைப்படுவார் என்கின்ற நிலைமைக்கு போயிருக்காங்கன்னா, அதாவது அரசியல் நடவடிக்கைகளில் நீங்கள் கூர்ந்து கவனித்தால் திமுகவை ஆட்சி கட்டிலில் ஏற்றிய கம்யூனிஸ்ட் அருகில் இல்லை, விசிகா இல்லை, காங்கிரஸ் இல்லை, திராவிடர் கழகத்தை சேர்ந்தவர்கள் இல்லை.
ம் சரி. ம் ம்
ஆனால் திமுக யாரை எதிர்ப்பதாக சொல்லியதோ அவர்களை வைத்து மேடையில் விழா கொண்டாடப்படுகிறது. அப்போ இதுதான் அழுத்தம், இதுதான் bjpக்கு பயந்த நிலை அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அதிமுக மிக தெளிவாக அரசியல் ரீதியாக தேர்தலில் கூட்டணி வைத்திருக்கிறோம்
இல்ல, அவங்க தரப்பு நாங்க ஒன்றிய ஆட்சியாளராக பார்க்கல, ஒன்றிய அரசு அப்படின்ற இதெல்லாம் நாங்க அழைச்சோன்னுவாங்க அவங்க.
அப்படி சொல்லுவாங்கல்ல.
இல்ல மன்னிக்கணும், நான் இன்னொரு கேள்வியும் அதுல இணைச்சிருக்கேன். நான் நீங்க அதிமுக பலவீனமாக இருப்பதை போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார்கள் அப்படின்றீங்க.
ம் ம்
ஏன்னா இன்றைக்கு புதிதாக கட்சி தொடங்கிய விஜய் உட்பட அந்த சொல்லாடலை பயன்படுத்துறாங்க. இந்த தேர்தலில் நாங்கள் கடுமையாக திமுகவை எதிர்க்கிறோம், ஆட்சி அதிகாரத்தில் அவங்க இருக்காங்க அப்படின்றத சொல்றாங்க.
ம் ம்.
களத்தில் இல்லாத கட்சிகளை நாங்க எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதும் கூட நீங்க சொன்னீங்க இல்லையா, அதிமுக பலவீனமான தோரணை, அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா?
இல்லை, அதாவது விஜய் சொல்வதை பொறுத்த வரைக்கும் அதாவது பவுன்சர்களுக்கு மத்தியிலே நின்று கொண்டு திமுக தீய சக்தின்னு யார் வேணாலும் சொல்லிட்டு போகலாம். ஆனால் ஒரு வாக்குச்சாவடிக்குள்ளே போய் சொல்கிறதோ, இல்லை திமுக காரர்கள் இருக்கின்ற தெருவில் மேடையிட்டு திமுக ஒரு தீய சக்தின்னு சொன்னாலோ அப்போதுதான் திமுகவை எதிர்த்ததாக அர்த்தம். பவுன்சர்களின் பாதுகாப்பிலிருந்து என்ன வேணாலும் யார் வேணாலும் சொல்லிட்டு போகலாம்ல. அது மாதிரியான ஒரு சொல்லாடல் தான். அதே போன்ற ஒவ்வொரு தேர்தலுக்கும் இப்படி ஒரு புது தலைவர்கள் வருவதும், நாங்கள் தான் புதிதாக பிறந்திருக்கிறோம், இனிமேல் தமிழகத்தில் நாங்கள் தான் பெரிய சக்தி, எம்ஜிஆர், இப்படி யாரெல்லாம் புரட்சி தலைவரின் பெயரையும் புரட்சி தலைவரின் தலைவியின் பெயரையும் இதற்கு முன்னால் சொன்னார்களோ அவர்களெல்லாம் செய்த பிரச்சாரத்தில் கிடைத்த பலன் என்ற அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு அவர்கள் ஓட்டு வாங்கி கொடுத்து விட்டு போய்விடுவார்கள்.
அடுத்து எம்ஜிஆர்னு சொல்ற அளவுக்கு. ஓ,
எங்களுடைய தலைவர்களை புகழ்ந்தால் ரொம்ப சிம்பிள் லாஜிக் தானே சார். இப்போ நாங்கள் செய்ய வேண்டிய பிரச்சாரத்தை ஆமாம்
புதுசா இருக்கு, கணக்கே புதுசா இருக்கு. இல்ல இவர் என்ன கணக்கு போடுறாருன்னா, திமுகவுக்கு எதிரான ஒரு அலை இருக்கும், அது போக திமுகவுக்கு வாக்களிக்காதவர்கள் கடந்த கால அதிமுகவுக்கு மட்டும் வாக்களிப்பவர்கள் இந்த முறை தனக்கு வாக்களிப்பாங்க இல்லையா? திமுகவை கடுமையாக விஜய் எதிர்க்கிற காரணத்தினால் இதனால் வரை அதிமுகவுக்கு வாக்களித்தவர்கள் இனி விஜய்க்கு வாக்களிக்கலாம், அதிமுகவுக்கு வாக்களிக்க நினைப்பவர்கள் திமுக இந்த முறை விஜய்க்கு வாக்களிக்கலாம் ஒரு கணக்கு இருக்கா மாதிரில பேசப்படுது.
அப்படிங்கிற இப்போ அந்த கணக்குக்குள்ளே வருவோமே. இப்போ எப்போதுமே இந்த ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருகிற வாக்காளர்கள் இருக்காங்க பாருங்க, அதாவது ஆன்டி இன்கம்பன்சி, அந்த ஆட்சிக்கு எதிரான மனநிலையில் இருப்பவர்கள் யாரால் மீண்டும் இந்த ஆட்சியை அகற்ற முடியுமோ அவர்களுக்கு தான் வாக்களிப்பாங்க.
அப்படிதான் பார்க்கணுமா சார்?
நிச்சயமாக அப்படித்தான் இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றில் நடந்துக்கிட்டே இருக்கு.
இல்ல இனி நடக்கலாம். விஜய் வந்திருக்காரு, ஒரு புதியவர். இப்ப இல்ல சார், அப்படி ஓட்டு போடுறவங்க தொலைக்காட்சியில எல்லாம் பாக்குறப்ப இவ்வளவு கூட்டம் வருது அவர் பின்னாடி, நம்ம போட்டா என்ன நினைப்பாங்க இல்லையா?
அதை தான் சொல்ல வரேன் சார். இது இல்லை, அதை தான், அதாவது இதற்கு முன்னால் வந்து வைகோ அவர்கள் கட்சி ஆரம்பித்த போதாக இருக்கட்டும், விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்த போதாக இருக்கட்டும், ttv dhinakaran RK நகரில் இடைத்தேர்தலில் வென்றபோது இருந்த நிகழ்வாக இருக்கட்டும், அதற்கு பிறகு அவர் தேர்தல் கூட்டம் அந்த கூட்டம்னு கூடிய கூட்டமாக இருக்கட்டும், அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்து நான் நிறைய பேர் வந்து இனிமேல் அவ்வளோதான், திமுக முடிஞ்சே போச்சு, அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அமமுகவுக்கும் தான் இனிமேல் களம், திமுக இதில் சீன்லேயே இல்லைன்னு சொன்ன வரலாறுலாம் நிறைய இருக்குது.
ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போட்டுருவோன்ற மாதிரி போட்டி.
ஆனால் தேர்தல் முடிவுகள் உங்களுக்கு அது மிக தெளிவாக காட்டிடும். தேர்தலுக்கு அருகில் வர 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 யாரால் திமுகவை வீழ்த்த முடியும் என்பதை மக்கள் மிக தெளிவாக புரிந்திருக்கிறார்கள். ஏன்னு சொல்கிறேன்னா, வாக்கு வங்கி அடிப்படையிலே கடந்த ஆட்சி மாற்றத்திற்கான வாக்குகள் வரும் 1,83,000 தான். அதிமுக கூட்டணி 75 இடங்களை பெற்றிருந்தது. இன்னும் 43 தொகுதிகளை பெற்றால் 118 என்கின்ற மந்திர எண்ணை அடைந்து ஆட்சி அமைத்திருக்கலாம். அப்படி ஆட்சி அமைப்பதற்கு அதிமுக குறைவான எண்ணிக்கையில் தோற்ற தொகுதிகள் 43 தொகுதிகளை எடுத்தால் அந்த தொகுதிகளில் திமுகவை விட அதிமுக குறைவாக பெற்ற வாக்குகள் வெறும் 1,83,000 வாக்குகள்.
ஒட்டுமொத்தமா சொல்றீங்க 43 சேர்த்து.
ஒட்டுமொத்தமாக 43 தொகுதிகள் கிடைத்தால் ஆட்சி மெஜாரிட்டி அதிமுக கூட்டணி.
சரி,
அப்போ இந்த அடிப்படையில் இருக்கிற போது இப்போ ஒரு புதிதாக ஒருத்தர் வந்து அது எல்லாத்தையும் மாற்றி விட்டேன், என்னை நம்பி போடுங்கள்னா அவரை நம்பி போடுகிற வாக்குகள் ஆட்சி மாற்றத்திற்கு உதவாது என்பதை மிக தெளிவாக தமிழ்நாட்டு மக்கள் புரிந்திருக்கிறார்கள். இன்னொன்று, நீங்க ஆனால் விஜய்க்கு இப்படி ஒரு கூட்டம் இருக்கிறதே, அந்த வாக்குகள் சார்
நான் என்ன குறிப்பா தமிழ்நாட்டு மக்கள்ல இளைஞர்கள், ஜென்சின்னு சொல்லக்கூடியவங்க, 2K கிட்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நீங்க சொன்ன அமமுக வரலாறோ அல்லது வைகோ பற்றின வரலாறுலாம் தெரியாம இருக்கு.
அதை தான் சொல்ல வரேன். வரல தெரியாது.
ஆமா,
அதனால தான் சொல்ல வரேன், அந்த ஜென்சியில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த தலைமுறை மட்டும் இல்லை, ஒவ்வொரு தேர்தலிலும் இப்படி ஒரு இளைஞர்கள் வருவாங்க.
சரி.
அந்த இளைஞர்கள் எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா,
இல்ல இவங்க உத்வேகமா இருக்காங்க, மரம் ஏறுறாங்க, பல சாகசங்களை பண்றாங்க.
கைகளை கடிக்கிறார்கள் அப்படி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க, ஓட்டு போடலைன்னா விஷம் வச்சிருவோன்னு சொல்றாங்க.
நீங்க இந்த மாதிரி பாத்திருக்கீங்களா கடந்த காலங்கள்ல? இப்படி ஒரு ஜென்சி நீங்க பாத்திருக்கீங்களா?
இல்லை, இந்த மாதிரி நாங்கள் பார்த்ததில்லை, உண்மையிலே பார்த்ததில்லை.
அது உங்களுக்கே தானே புதிய அனுபவம்.
இல்லை, அது ஏதோ நம்ம அரசியல் களத்தில் இருந்த மாதிரி ஒரு ஃபீல் வரல. ஒரு தியேட்டரில் போய் ஒரு படம் பார்த்தோம்னா ஒரு ஃபீல் இருக்கும்ல, பயங்கரமாக அப்படி ஆரவாரப்படுத்துறது, பேப்பர் அள்ளி போடுறது, இந்த மாதிரியான வைப் தானே ஒழிய அது அரசியல் தெரிந்த தெளிந்த ஒரு நிலை கிடையில்லை. நீங்கள் எங்கெல்லாம் விஜய் அரசியல் குறித்து திட்டங்கள் குறித்து பேசினாரோ அங்கெல்லாம் அந்த கூட்டம் பெரிய நிசப்தத்தோடு இருந்தது.
சரி சரி, உன்னிப்பா கவனிக்கிறாங்க இருக்கலாம், உன்னிப்பா ஏதோ தலைவர் ஏதோ சொல்றாரு.
இல்லை, என்னன்னு புரியாம என்ன தலைவர் திடீர்னு இப்படி பேசுறாரு, தலைவர் திடீர்னு ஸ்டாலின் மாதிரி, எடப்பாடியார் மாதிரி, மற்ற அரசியல் தலைவர்கள் மாதிரி பேசுறாரு, அப்போ அரசியல்னா இதுதானான்னு லைட்டாக புரிய ஆரம்பிச்சிச்சு அவங்களுக்கு.
ஓ ஓ, அதனால
அதனால அப்போ அரசியல்னா இது, அப்போ நம்ம கைதட்டிட்டு இருக்கிறதுல வேற ஏதோ ஒரு நிலையோ அப்படியா சார்.
சரி சரி,
அரசியல் என்பது எப்போதுமே ஒரு சப்ஜெக்ட் கொஞ்சம் ட்ரையாக தான் சார் இருக்கும்.
ட்ரையா தான் இருக்கும்.
அதனால் நீங்கள் தொடர்ந்து அங்கே களத்தில் நின்று என்கேஜ் பண்ண முடியாது. உங்களுடைய நிர்வாகம், உங்களுடைய செயல் திட்டம், நாம் தீட்டுகிற திட்டம் ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டுகிற போது தான் ஓ அரசியல் இவ்வளவு தேவையானதா, அரசியல் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் எப்படி தேவை, நீ சாப்பிடுகிற சாப்பாடும் போடுகிற சட்டையும் நீ இருக்க வேண்டிய இடமும் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் ஒரு அரசியல் தான் தீர்மானிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள அதற்கு சில பக்கம் வேணும்.
சரி சரி, இப்போ ஜென்சிக்கு வந்துடும், அவங்க வாக்கை பத்தி பேசுவோம், பாடம் எடுத்துட்டோம் ஒரு.
இப்போ ஆமாம், இப்போ இப்படி அந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள் இல்லை ரசிகர்கள் வாக்காளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இது போன்ற ஒரு மக்கள் மனநிலை இன்றைக்கு உருவானதுன்னு நீங்கள் நினைக்கிறது நான் மறுக்கிறேன், அப்படி இல்லை. ஒவ்வொரு தேர்தலின் போதும் ஒரு குறிப்பிட்ட அதை கிட்டத்தட்ட 14% மக்கள் அதிமுக திமுகவுக்கு மாற்றாக வாக்களிக்க வேண்டும் என்கின்ற மனநிலையோடு வருகிறார்கள். அது புதுக்கட்சியின் வரவாக இருக்கலாம், இல்லை இந்த இரண்டு கட்சிகளின் மீது என்ன இருக்கு, திருப்பி திருப்பி இவங்க தான் வராங்க, ஒரு மாற்றம் வேணும்.
சரி, ஆமா. மாற்றம் வரணும்.
மாற்றம் வேண்டும் என்றால் எதற்காக வேணுங்கிற அந்த புரிதெல்லாம் கிடையாது.
எதிர்க்க அது தெரியாது. ஆனா புதுசா ஒருத்தர் வராரு.
ஆனால் புதுசாக வரணும், நோட்டா வச்சா நோட்டா கூட போடுவோம்.
ஒரு முறை வாய்ப்பு கொடுக்கலாமே.
அந்த வாக்கு செயலற்ற வாக்காக இருக்கணுமா, செயல்படுகிற வாக்காக இருக்கணுமா?
இருக்கணுமா?
தன் தொகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களில் சிறந்த வேட்பாளர்கள் யார்?
ம்.
இப்படி பல கோணங்களில் சிந்திச்சு நாம் வாக்கை செலவழிக்கணும். ஆனால் அப்படியெல்லாம் யோசிக்காமல், அந்த அரசியல் புரிதல் இல்லாமல், இன்னும் கொஞ்சம் அதிகமாக ட்ராவல் பண்ணாமல், எப்படி நீங்கள் வந்து ஆன்லைனில் ஒரு இந்த மாடல் மொபைல் நம்பரை போட்டிங்கன்னா பணம் கட்டினீங்கன்னா அது கைக்கு வருதோ, அது மாதிரி எனக்கு நாளைக்கு வந்து தேர்வு மதிப்பெண் 35க்கு பதிலாக 25 என்று மாற வேண்டும், நாளை மறுநாள் எனக்கு வந்து மருத்துவக் கல்லூரியில் 25 ஜஸ்ட் பாஸ் பண்ணாலே சீட்டு கிடைக்க வேண்டும், இப்படியெல்லாம் பல கற்பனைகளோடு நினச்சி ஓட்டு போட்டு ரிசல்ட் வந்த உடனே ஐயோ அது நடக்கலைன்னா
சரி, சரி.
அந்த மாதிரி மனநிலையோடு வாக்களிக்கக்கூடிய மக்களை வந்து தேர்தலில் ஒரு பெரிய ரிசல்ட்டை அவங்க கொண்டு வர முடியாது.
முடியாது.
அந்த 14% வாக்குகள் என்பது இது சுற்றி சுற்றி தான் வரும். இப்போ அந்த வாக்குகளே நிறைய பேர் இருக்காங்க பங்கிடுவதற்கு. இப்போ நாம் தமிழர் கட்சியும் அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிறது. இப்போ புதிதாக வந்த தமாக இவங்க டிவிக்கும் உள்ளே நிற்கிறாங்க. இன்னும் சில அமைப்புகள் கூட இன்னும் புதிதாக அந்த தேர்தலுக்கு சின்ன சின்ன களங்களோடு வரலாம். இப்போ அவர்களும் அதுக்குள்ளே போவாங்க. இந்த மனநிலைக்குள் இருப்பவர்கள் தான் விஜயனுடைய அரசியலை பார்க்கிறார்களே ஒழிய, யதார்த்தமாக ஒரு குடும்பத்தினுடைய நிர்வாகத்தை பார்த்தவர்கள் அல்லது ஆட்சி அதிகாரத்தை ஒரு குறிப்பாக ஒரு 7.5% இடஒதுக்கீடு கிடைத்தது, நான் மருத்துவராக அந்த படிவத்தில் கையெழுத்திடுகிறேன், கையெழுத்திடுறாங்க பாருங்களா, அவங்களுக்கு தெரியும் ஓ ஆட்சி அதிகாரம் என்பது என்ன, எனக்கு என்ன கொடுத்துருக்கிறது.
சரி, சரி. என்ன பண்ணும்? சரி.
இப்போ நான் தியேட்டரில் போய் படம் பார்த்தேன், படத்தில் அவர் வந்து என்ன பண்ணலாமோ செய்கிறாரு போகிறாரு. ஆனால் திடீரென்று அவர் கண் முன்னால் தன்னுடைய கட்சிக்காரர்கள் இழக்கும்போது என்ன செய்வதென்று தெரியாத ஒரு நிலை இருக்கு இல்லையா? அப்போது அதை சினிமா என்பது வேறு, தன் கண் முன்னால் நடக்கிற போது தலைவனாக எழுந்து வருவது என்பது வேறு.
ம். சரி, சரி.
அப்போ இந்த வித்தியாசத்தை இன்னும் அவர்கள் இன்னும் சொல்ல போனால் அல்ல கண்டிப்பா சார், இதையெல்லாம் தாண்டி தான்.
இவ்வளவும் கவனிக்கணுமான்ற வாக்களிக்கிறவங்க இவ்வளவும் யோசிப்பாங்களான்ற. 100 நாள் தான் இருக்கு, நாட்கள் கம்மியா இருக்கு, அதுக்குள்ளே இவ்வளவு யோசிக்கணுமான்ற டாஸ்க் ரொம்ப அதிகமா இருக்கு.
இல்லை இப்போ நான் நீங்கள் இல்லை இப்போ நான் ரொம்ப ஸ்பீடாக தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படின்னா முதல்ல 67 எலெக்ஷன் அப்படின்னாங்க, அடுத்து 77 எலெக்ஷன்னாங்க.
சரி. 7ன்னாங்க. ஆமா.
அதாவது பேரறிஞர் அண்ணாவை சொன்னாங்க, அப்புறம் புரட்சி தலைவர் சொன்னாங்க. இப்போ நடந்ததில் புரட்சி தலைவி அம்மாவையும் சேர்த்துட்டாங்க.
சேர்த்துட்டாங்க.
இன்னும் அடுத்து இன்னும் 2-3 தேர்தல் வந்தால் எடப்பாடியாரையும் சேர்த்துக்கொள். ஆகோ அரசியல் என்பது யார் யாரால் எந்தெந்த உயரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. இப்போ நான் சொன்ன மாதிரி 7.5% இடஒதுக்கீடு, அதனுடைய பலன்கள், இது போன்ற திட்டங்கள், இதையெல்லாம் இன்னும் அவர் கொஞ்சம் அப்டேட் ஆகிட்டே வரார் சார், படிச்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கார்.
ஆமா. ஓ, அப்டேட் ஆயிட்டாருனா. ஓ, சரி. இந்த பேப்பர் கைக்கு வந்த உடனே சரி என்ன
இப்போ புரட்சி தலைவி அம்மா வரைக்கும் வந்துட்டார். இந்த காலகட்டத்தை தாண்டி இன்னும் படிச்சாருன்னா ஆஹா அதிமுக தான் திமுகவை வீழ்த்தக்கூடிய கட்சி என்பதையும், அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் ஏற்கனவே ஸ்டாலின் அவர்களை விட நிர்வாகத்தில் மிகச் சிறந்தவர் என்று, அதாவது விவசாயிகளினுடைய கடன் 13,000 கோடியை ஒரே ஆட்சி காலத்தில் தள்ளியதாக இருக்கட்டும், 7.5% இடஒதுக்கீடாக இருக்கட்டும், இப்படி பல விஷயங்களில் இப்போ இவங்க பேசுகிறாங்கல்ல, இதற்கெல்லாம் விடையளித்திருக்கிறார் என்பதை புரிஞ்சுக்கிட்டாருன்னா இன்னும் அடுத்த பக்குவமான நிலைமைக்கு வருவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
படிச்சாருன்னா ஓகே. சரி. ம். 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 நேற்று நடந்த உரிமை மீட்பு குழு அந்த அவங்க எடுத்த முடிவுல பழனிசாமி இருக்கும் மாதிரி அதிமுக இணைய வாய்ப்பு இல்லைன்னு திரு பன்னீர்செல்வம் பேசியிருக்காரு.
ம்
இன்னும் பல சம்பவம் நடந்ததா சொல்றாங்க.
சரி,
திமுகவா அல்லது டிவிகேவா, அதை எப்படி பாக்குறீங்க?
டிவிகேவா டிஆர்டி?
ம் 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 ஆமா.
அதாவது சார் இப்போ ஆமாம், இப்போ இந்த கேள்விக்கு நான் ஒரு சிறிது நேரம் கழித்து பதில் சொல்கிறேன்.
டியா டியா? ம் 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 ம். சரி. ம் ம்
இப்போ இதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது, ஏன் சார் OPS எந்த நிபந்தனையும் இல்லை கட்சியில் சேர்த்துக்கோங்கன்னு சொல்கிறாரு, ஒரே குடும்பம் தான் சொன்னார், அதனால் அவர் சேர்த்துக்கூடாதான்லாம் நீங்கள் கேட்டீங்கல்ல.
ம். ஆ. ஒரே குடும்பம் தானே சார். இங்கே தானே சார் அங்கே போனார் அவர். ம்
இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? நிலையான அதிமுக தனத்தோடு இருக்கிறாங்களா? நேற்று கூட்டத்தில் பேசியதை அங்கே பேசிய எல்லாரையும் வைத்தியலிங்கத்திலேருந்து எல்லாத்தையும் நீங்கள் பேசி எடுத்துக்கோங்க, பலமாக இருந்தது இல்லையா?
ம் ம். வைத்தியலிங்கம் போட்ட முழக்கம் உட்பட பலமா இருந்தது.
அப்போ இவர்களைத்தான் சேருங்கள் என்று செங்கோட்டையன் சொன்னார். இவர்களுடைய எண்ண ஓட்டம் எப்படி இருக்கிறது? டி என்றால் திமுக, டி என்றால் டிவிகே, இதில் யாருக்கு போறீங்க டிக்கெட் கொடுங்கன்னு அங்கே கேட்குறவர்களை நீங்கள் அதிமுகவில் சேர்க்க சொல்லி ஒரு கூட்டம் இவர்களை சேருங்கள்னு சொல்லுதே, இது எவ்வளோ தப்பு?
டிவிக்கு.
அப்போ எடப்பாடியார் எடுத்த முடிவு எவ்வளோ சரிங்கிறது இந்த நீங்கள் கேட்ட இந்த கேள்வியில் தெரியுதா?
சரி சரி சரி.
கட்சியில் யாரை சேர்க்க வேண்டும், அவர்களுடைய இன்டென்ஷன் என்ன?
ம்
அப்போ திமுகவினுடைய பி டீமாகத்தான் அதிமுகவுக்குள் வர துடிக்கிறார்கள்.
ம்.
அது திமுகவை ஆட்சி கட்டிலில் ஏற்றுவதற்கு இங்கே உட்கார்ந்து கொண்டு வேலை செய்வதற்கு வருகிறார்கள். அவர்களை எப்படி அதிமுகவில் சேர்க்க முடியும்?
இல்ல மனம் ஒப்புமா சார்? அப்ப பன்னீர்செல்வம் அவர்கள் திமுக எப்படி அது எப்படி செட் ஆகுமா?
ஏன் செட் ஆகாது சார்? ஏற்கனவே ஸ்டாலின் அவர்களை
இல்ல அதான் சொல்லுங்க சார், முதல்வராக இருந்தவர், அதிமுகவின் முதல்வராக இருந்தவர் இல்லையா?
இருக்கட்டும், அதை ஸ்டாலின் அவர்களை காலையில் பார்த்து மாலை வரை பொறுக்க முடியாமல் மீண்டும் பார்த்து அவரிடம் வந்து உடல்நலம் விசாரிக்க வேண்டிய அளவிற்கு அந்த ஈர்ப்பும் பிடிமானமும் எவ்வளோ அழகாயிருச்சு சார்.
சரி சரி சரி.
இன்னொன்று தெரியுமா, ஓபிஎஸ்ஐ திரு sasikala அவர்கள் பொதுச் செயலாளராக இருக்கும்போது இந்த பதவியிலிருந்து நீங்கள் ராஜினாமா பண்ணுங்கன்னு சொல்றது காரணம் என்ன சொன்னாங்க தெரியுமா?
நம்ம தான் பார்த்தோமே, சிரிச்சாருன்றாங்க சட்டமன்றத்தில் சிரிச்சாங்க.
சட்டமன்றத்தில் பார்த்து சிரிச்சார். சட்டமன்றத்தில் பார்த்து சிரிச்சதுக்கே நீங்கள் அவர் பதவியை பிடுங்கி விட்டீங்க.
ஆனா அது சரியில்லைல்ல சார், நாகரிகம்னா அது என்ன சொல்றது?
இல்லை, நான் சொல்ல வரேன், பிடுங்கி விட்டது யாரு?
சரி சரி சரி.
திருமதி sasikala.
sasikala அவர்கள்.
பக்கத்தில் இருந்த யார்? ttv dhinakaran. இவங்க எங்கே யார்கிட்டையாவது ஒரு ஜென்யூன் அரசியல் இருக்கா?
சரி சரி.
ஒரு தெளிந்த மனம் இல்லை இது இருக்கா? சரி, இன்றைக்கு போய் ஸ்டாலின் அவர்களை பார்த்துவிட்டு காலையில் நலம் விசாரிக்கிறார், அது பத்தாதென்று மாலையில் போய் மீண்டும் நலம் விசாரிக்கிறார். ஒரே நாளில் 2 முறை 2 வேளைகளில் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி ttv dhinakaran எங்கேயாவது OPS கடிந்து கொண்டாரா? இல்லை திருமதி sasikala அவர்கள் நான் OPS பார்க்க மாட்டேன், இவர் போய் ஸ்டாலினை பார்த்துட்டு வந்தவர் எங்கேயாவது விலைக்கு கொண்டாரா?
ம். சொல்லலை சொல்லலை.
அப்போ இவர்களுடைய நோக்கம் என்ன? இவர்களையெல்லாம் கட்சியில் சேர்க்க முடியுமா?
ம்
இவர்களோடு இணைந்து பயணிக்க முடியுமா?
ம் ம்.
இது அதான் அவர்கள் செய்த செயல். அதை நீங்கள் அப்படியே அளவீட்டோடு மாற்றி பார்க்கிற போது இன்றைய கேள்வி என்பது மிக தெளிவாக எல்லோருக்கும் புரிந்து கொள்ளும்.
இல்லை, இருந்தாலும் இல்லை, எனக்குள்ளேயே அது பொருந்தாம தான் இருக்கு. பன்னீர்செல்வம் திமுக பொருந்துமான்ற குழப்பமே இருக்கு எனக்கு.
இல்லை சார், அதனால என்ன இருக்கு? அப்போ அவர்களுக்கு அந்த நிலையே இல்லை சார், உங்களுக்கு பொருந்தலை.
சரி.
இதில் இன்னும் நீங்கள் சொன்ன மனநிலை வந்து மிக அருமையான மனநிலை. OPSோடு இருக்கிறவர்களுக்கு, அதாவது அதிமுகவின் தன்மையோடு OPS இருக்கிறார், அவரோடு பயணிக்கிறோம் என்று இருந்த யாரும் நீங்கள் சொன்ன அந்த மனநிலையோடு தான் இருப்பார்கள்.
ம் ம். ஓ ஓ ஓ.
இல்லை OPSஇடம் ஏதாவது பயனை பெற்றவர்கள் வேண்டுமென்றால் அவர் திமுகவுக்கு போவதாக முடிவெடுத்தால் அவர்களோடு பயணிக்கலாம் இருக்கலாம்.
இந்த டிக்கு டிக் அடிச்சவங்களா?
உண்மையான அதிமுக காரர்கள் யாரும் 2 டீக்குமே டிக்கெட் அடிச்சிருக்க மாட்டாங்க.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.